எங்கள் பையன் உயிரோட இருக்கும்போது ரெண்டு திருடன் கொண்டுட்டானுங்க. அவனுங்க வந்தது வந்து சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாயிருக்குது. என்ன திருடிட்டு போக வந்திருக்காங்கன்னு காட்டுறேன் வாங்க. அது வேறு கொரோனா டைமுங்க. அவங்க ரெண்டு பசங்களும் வந்து மூஞ்சில மாஸ்க் போட்டிருந்ததுனால யார் என்னன்னே வந்து கண்டுபிடிக்க முடியல. இங்க இருந்த ரெண்டு திருட்டு பசங்க வேக வேகமாக இப்படி வந்தானுங்க, இப்படி போனானுங்க, இப்படி பார்த்தானுங்க. அப்புறம் இந்த குருவி கூட்டை கழட்டுடா அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். அவன் இப்படி ஆட்டி ஆட்டி பார்த்தான், கழட்ட முடியல. சரி குருவியாவது பிடிச்சி பையில போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு போய் ஒரு பைய எடுத்துகிட்டு வந்தான். மறுபடியும் வந்து இதில் இருக்கிற குச்சை வந்து கழட்டினான். மேலே இருக்கிற கேமராவை பார்த்துட்டு டேய் யாரோ வராங்க வாடா ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓண்டானுங்க. அப்புறம் சந்துக்குள்ளே ஒரு லைட்டு இருந்ததை வந்து எடுத்து பைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஓடியா போயிட்டானுங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டுக்கிட்டெல்லாம் ஜாக்கிரதையாக வந்து வெளியில் என்னென்ன ஜாமானம் வைக்கணுமோ வைக்கக்கூடாத பார்த்து வைங்க. திருட்டு பசங்க நிறையா அலைஞ்சிட்டு திரியிறானுங்க. இது எப்படி எங்களுக்கு தெரிய வந்ததுன்னா, பக்கத்தில் ஒரு பையனுக்கு கல்யாணங்க. அவங்க வந்து லைட்டை காணோம் காணோம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் பெரிய பையன்கிட்ட வந்து லைட்டை காணோங்க என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இருங்க நான் கேமராவில் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் பெரிய பையன் வந்து கேமராவில் போட்டு பார்த்தான். அப்போ தான் ரெண்டு திருட்டு பசங்க வந்து குருவி திருட வந்தவனுங்க சரி கைக்கு வந்து லைட்டு கிடைக்குதுன்னு சொல்லி எடுத்து பையில போட்டுட்டு போனது. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். திருடி தான் நீங்கணுமா, உழைச்சி சாப்பிட மாட்டானுங்களா? கை காலெல்லாம் நல்லா தானே இருக்குது. இப்படி எந்த வீட்டில் என்ன கிடைக்குன்னு வந்து திருடிட்டு திரியிறானுங்க. தின்னு பேண்டா தான் பேண்ட மாதிரி இருக்குமா, இல்லைன்னா பேயில வராதா?